ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து காலையில் என்னுடைய சமையல், என்னுடைய வேலைகளை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்ன கேவலமாக இருக்கேன்னு நினச்சிடாதீங்க. மேக்கப்பே பண்ணாமல் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஓகேவா? வாங்க, நான் என்னெல்லாம் சமைக்கிறேன், என்னெல்லாம் வேலைகள் இருக்குன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சோறு வச்சாச்சு. அங்கே ஆவி பறக்குது. இப்போ தான் சோறே வச்சு முடிஞ்சு சோறு வச்சாச்சு. செகண்ட் வந்து நேற்றைக்குள்ள மீன் குழம்பு இனி இவ்வளோ தான் இருக்குது. அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு கழுவிடணும். அதுக்கப்புறம் வந்து பொரிக்கிறதுக்கு வந்து கத்தரிக்காய் எடுத்து கத்தரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், அது கத்தரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்குள்ளே இங்கே பாருங்கள், தோசைக்கல் சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெயை ஊற்றிடலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பொரிக்கிறது தான். எண்ணெயை ஊற்றிடுவோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெயை ஊற்றி முடிச்சு இனி கத்திரிக்காயை எடுத்து ஒன்று ஒன்றா போட்டுருவோம். நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் கவனிக்காமல் விட்டுட்டேன் எண்ணெய் சூடாகுனதெல்லாம். இனி அடுத்தது என்னன்னு வாங்க பார்க்கலாம். அடுத்து என்ன சமையல்னு. கத்திரிக்காய் வந்து நல்லாவே பொரிஞ்சிட்ருக்கு. அது நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் என்ன வைக்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம், என்ன சமையல்னு. ஆவி பறக்கும் பாருங்கள், திறந்த உடனே ஆவி பறக்க சாம்பார் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுட்ருக்கேன். இன்னைக்கு ஒரே சமையல் தான். ஆவி பறக்க சமையல். சாம்பார், கத்திரிக்காய் பொரியல், ஏதோ நேற்று வச்ச கொஞ்சம் மீன் குழம்பு இருக்குது. அதெல்லாம் வச்சு தான் நம்ம என்ன சாப்பிட போகிறோம். நல்லாவே வேகட்டு. வெந்துட்டுருக்கவே நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சாம்பார் வெந்த பிறகு கடுவெல்லாம் தாளிக்கணும். அதுக்கு கடுகு இங்கே இருக்குது. எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அடுத்து கொஞ்சம் மல்லி இலையும் கடைசியில் கொஞ்சம் மல்லி இலையும் போட்டு விட்டுறலாம் சாம்பாருக்கு. எல்லாமே எடுத்து வச்சாச்சு பக்கத்துலேயே. சிங்கில் எல்லா பாத்திரமும் கழுவிட்டேன். வீடியோ எடுக்க யாருமே இல்லை, அதனால நான் கழுவி முடிச்சுட்டு நானே காமிச்சு தரேன். சிங்கில் எல்லா பாத்திரமே கழுவிட்டேன். அப்புறங்க இனியும் சாம்பாருக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே வெந்துட்டு இருக்கு. சாம்பார் ஒரு அடுப்பில் இருக்குது, ஒரு அடுப்பில் வந்து கத்தரிக்காய் பொரிஞ்சிட்டு இருக்கு. என்னுடைய வேலைகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.